ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதிமூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உலக மாற்றம்தான் பிராமண வாழ்க்கையின் முக்கியமான கடமையாகும். உலக மாற்றம்தான் பிராமண வாழ்க்கையின் முக்கியமான கடமையாகும். உலகத்தை படைப்பவர் தந்தை இன்று தன்னுடைய சகயோகி உலக மாற்றம் செய்யும் உயர்ந்த ஆத்மாக்களை பார்த்து கொண்டிருக்கிறார். எப்படி தந்தை உலகை மாற்றுவதற்காக பொறுப்பில் இருக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் அனைவரும் தன்னை இதே காரியத்துக்கு பொறுப்பாளர் என்று நினைத்து எப்பொழுதும் நடந்து கொள்கிறீர்களா அப்படின்னு பாப்தாதா கேட்கிறார். நான் பரிவர்த்தனை செய்யணும் அப்படிங்கிற இந்த நினைவு எப்பொழுதுமே நிலைத்திருக்குதான்னு கேட்குறாங்க. உலகை மாற்றம் செய்பவர்கள் முதலில் தன்னை மாற்றம் செய்கிறாங்க. யார் தன்னை ஏதாவது விஷயத்தில் மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அவங்க உலக மாற்றத்தினுடைய காரியம் செய்வதற்காக பொறுப்பாளராக எப்படி ஆக முடியும்? இப்பொழுது ஒரு நொடியில தன்னுடைய நினைவை மாற்றம் செஞ்சிடுங்க. அதாவது தன்னை உடல் அல்ல ஆத்மாவினுடைய சொரூபத்தில் நிலைத்திருந்து பாருங்க அப்படின்னு பாப்தாதா டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அப்படின்னா தன்னுடைய நினைவை ஒரு நொடியில் மாற்றம் செய்ய முடியுமா? அடுத்து தன்னுடைய உள் உணர்வை ஒரு நொடியில் மாற்றம் செய்ய முடியுமா? அடுத்து தன்னுடைய சுபாவம் மற்றும் சமஸ்காரத்தை ஒரு நொடியில் மாற்றம் செய்ய முடியுமா? அடுத்து தன்னுடைய ஆத்மாவின் எந்த விதமான தொடர்புகளையும் ஒரு நொடியில் மாற்றம் செய்ய முடியுமா? அடுத்து தன்னுடைய எண்ணத்தை வீணானதிலிருந்து சக்தி நிறைந்ததாக ஒரு நொடியில் மாற்றம் செய்ய முடியுமா? அடுத்து தன்னுடைய முயற்சி செய்யும் வேகத்தை ஒரு நொடியில சாதாரணத்திலிருந்து தீவிரமானதாக ஆக்க முடியுமா? அடுத்து தன்னை ஒரு நொடியில பௌதிக உலகத்திலிருந்து விலக்கிச் சென்று நிராகார பரந்தாம நிவாசியாக ஆக்க முடியுமா? இதைத்தான் பரிவர்த்தனை சக்தி அப்படின்னு சொல்றது. சங்கமயுகத்துல முக்கியமான விஷயமே பரிவர்த்தனைக்கானது தான். எப்படி மற்ற சக்திகளை தன்னுள்ள சோதனை செய்கிறீங்களோ அதே மாதிரி பரிவர்த்தனை செய்யும் சக்தியுமே மேலே கூறிய அனைத்து விஷயங்களிலும் எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னு இதை சோதனை செய்கிறீங்களா? முயற்சி செய்வதில் தடை ரூபம் இன்னும் வருது அப்படின்னா பரிவர்த்தனை சக்தியின் குறை இருக்குது. அனைத்து பிராப்திகளினுடைய ஆதாரம் பரிவர்த்தனை சக்தி. அனைத்து பிராப்திகளினுடைய ஆதாரம் பரிவர்த்தனை சக்தி. தன்னை பரிவர்த்தனை செய்ய முடியாத காரணத்தினால எவ்வளவு உயர்ந்த லட்சியத்தை வைக்கிறீங்களோ அந்த லட்சியத்தை பிராப்தி செய்ய முடியறது இல்லை.
பரிவர்த்தனை செய்யும் சக்தி இல்லாத காரணத்தினால விரும்பிய போதும், சாதனத்தை உபயோகித்த போதும், உயர்ந்த தொடர்பை ஏற்படுத்திய போதும், சக்திக்கு ஏற்றபடி நியமங்களின்படி நடந்து கொண்ட போதிலும், மேலும் தன்னை பிராமணன் அப்படின்னு சொல்லிக்கொள்ளும் போதிலும் தன்மேலேயே தான் திருப்தியாக இல்லை. ஒரு பரிவர்த்தனை செய்யும் சக்தி சர்வ சக்திவான் தந்தை மற்றும் அனைத்து உயர்ந்த ஆத்மாக்களின் அருகில் செல்வதற்கான சாதனமாக ஆகிவிடுகிறது. பரிவர்த்தனை சக்தி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு பிராப்தியில இருந்தும் வஞ்சிக்கப்பட்டு ஒரு ஓரமாக நின்று கொண்டிருப்பதாக தன்னை எப்பொழுதும் அனுபவம் செய்வீங்க. அனைத்து விஷயங்களையும் தூரத்திலிருந்து பார்ப்பவராக மற்றும் கேட்பவராக தன்னை அனுபவம் செய்வீங்க. எப்பொழுதும் அன்பு, சகயோகம் மற்றும் சக்தியினுடைய அனுபவம் செய்வதனுடைய தாகம் உள்ளவராக இருப்பீங்க. தனக்காக அநேக விதமான ஆசைகள், எதிர்பார்ப்புகள் மற்றும் விருப்பங்களினுடைய விஸ்தாரம் புயலுக்கு சமமாக வந்து கொண்டே இருக்கும். இந்த புயலினுடைய காரணமாக பிராப்தியினுடைய இலக்கு எப்பொழுதும் தூரத்தில் இருப்பதாக தென்படும். இன்று அந்த மாதிரி உலகை மாற்றம் செய்யும் குழந்தைகளுடைய காட்சியை பார்த்தோம். பௌதிக உலகத்துல தண்ணீரினுடைய புயல் வந்திருக்குது. அதனுடைய காட்சிகளை கேட்டுக்கொண்டே இருக்கீங்க. கேட்டு மகிழ்ச்சி வருதா அல்லது இரக்கம் வருதா அல்லது பயமும் வருதா? என்ன ஆகுது? சில நேரம் பயம் ஏற்படுதா, சில நேரம் இரக்கம் வருதா? பாண்டவர்களுக்கு பயம் ஏற்படுதா, இரக்கம் வருதா அல்லது மகிழ்ச்சி வருதா? பயமோ இருக்கக்கூடாது. அந்த நேர அந்த நேரத்தில் நான் பெண் என்ற இந்த எண்ணம் வருவது கூட தவறு. தன்னை ஒருபொழுதும் தனியாக இருப்பதாக நினைக்கவே கூடாது. தன்னுடைய இணைந்த ரூபம் சிவசக்தியினுடைய ரூபத்தின் நிலையில் இருக்கணும். சக்தி என்று மட்டுமல்லாமல் சிவசக்தி என்று இருக்க வேண்டும். இணைந்த ரூபத்தினுடைய நிலை மூலமாக எப்படி ஸ்தூலமாக இருவரை பார்த்து தாக்குவதற்காக தயக்கம் ஏற்படும், அதே மாதிரி இணைந்த நிலையினுடைய பிரபாவம் அந்த நேரத்து இயற்கை மற்றும் நபரின் மேல் ஏற்படும். அதாவது ஏதேனும் தாக்குதல் செய்வதில் தயக்கம் ஏற்படும். நபர் மட்டுமல்லாமல் இயற்கையினுடைய தத்துவமும் தயக்கம் காட்டும். அதாவது அதுவும் தாக்குதல் செய்ய முடியாது. ஒரு அடியினுடைய தூரத்தில் கூட பாதுகாப்பாக இருந்துருவீங்க. ஆயுதங்கள் இருந்த போதிலும், ஆயுதம் சக்திசாலியானதாக இருந்த போதிலும் அவர்கள் பலமற்றவர்களாக ஆகிடுவாங்க. ஆனால் அந்த நேரம் ஒரு நொடியில் தான் தனியாக இல்லை, நான் பெண் அல்ல, சிவசக்தியாக இருக்கிறேன், மேலும் இணைந்த ரூபத்தில் இருக்கிறேன் அப்படின்னு பரிவர்த்தனை செய்யும் சக்தியை உபயோகப்படுத்துங்க. இதிலேயும் பரிவர்த்தனை சக்தி தேவைதான் இல்லையா? தன்னுடைய சக்திசாலியான நினைவு மற்றும் உள் உணர்வினால் நபர்களை மற்றும் இயற்கையை பரிவர்த்தனை செஞ்சிடணும்.
தன்னுடைய சக்திசாலியான நினைவு மற்றும் உள் உணர்வினால் நபர்களை மற்றும் இயற்கையை பரிவர்த்தனை செய்திடும். இப்பொழுதோ இது இரண்டாவது. மூன்றாவது கணக்கு அல்லது இரண்டாவது மூன்றாவது வகுப்பினுடைய பரீட்சையாகும். கடைசி பரீட்சையினுடைய வடிவமோ இதைவிட பல மடங்கு பயங்கரமான ரூபத்தில் இருக்கும். பின்பு என்ன செய்வீங்க, என்ன அது என்று அநேகருக்கு எண்ணம் எழுது. சிலர் அன்பு மற்றும் உரிமையில் சொல்கிறாங்க, இந்த காட்சிக்கு முன்பாகவே எங்களை அழைச்சிருங்க, நாங்களும் வதனத்திலிருந்து பார்ப்போம் என்று சொல்கிறாங்க. ஆனால் சக்தி சொரூபத்தினுடைய நடைமுறை பங்கு மற்றும் சக்தி அவதாரத்தினுடைய பிரத்யட்சத்தினுடைய பங்கு தன் மூலமாக சர்வ சக்திவான் தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்கான பங்கு, அந்த மாதிரி சூழ்நிலை தான் ஏற்படும். ஆகையினால அந்த மாதிரியான காட்சிகளை அகால மரணங்களின் ஓலங்களை பார்ப்பது மற்றும் கேட்பதற்காக பரிவர்த்தனை சக்தியை அதிகரிங்க. ஒரு நொடியில் பரிவர்த்தனை செய்யுங்க. ஏன்னா காட்சியே ஒரு நொடியினுடைய ஆதாரத்தில் தான் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு பக்கம் ஒன்றும் புதிதல்ல என்ற பாடத்தினுடைய நினைவு இருக்கணும். அதன் மூலம் எவ்வளோ அதிக வேட்டையாடப்பட்டதோ அவ்வளோ அதிகமான குஷி வேட்டைக்காரனுக்கு இருக்கும் என்ற அந்த மாதிரியான நிலை இருக்கும் என்றால் சாட்சியாக இருக்கும் நிலை, அதாவது பார்ப்பதில் மகிழ்ச்சியும் வரும். மேலும் கூடவே உலக நன்மை செய்பவருடைய நிலை எதில் இரக்கமும் இருக்கும். இரண்டின், அதாவது சாட்சியாக இருக்கும் நிலை மற்றும் உலக நன்மை செய்பவருடைய நிலை சமமாக இருக்கணும். புரிந்ததா? இது என்ன நடந்தது? அது சாக்கார உலகத்தின் செய்தி. ஆகார உலகத்தினுடைய செய்தி என்ன அப்படின்னா, பரிவர்த்தன சக்தியின் குறையின் காரணமாக அநேக விதமான விருப்பங்களினுடைய புயல் என்ன தென்படுதோ அதனுள் பெரும்பான்மையான குழந்தைகள் வரிசைக்கிரமமாக தென்படுறாங்க என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவங்களுடைய கூக்குரல் என்னவாக ஒலிக்குது? நாங்கள் விரும்புகிறோம், பின்பு ஏன் வந்து நடக்கிறது கிடையாது. இது நடக்கணும், ஆனால் நடப்பது கிடையாது. மிகுந்த முயற்சியும் செஞ்சாயிடுச்சு. அதே மாதிரி அநேக விதமான மனதின் ஓசை நடுக்காதில் விழுகிறது. ஆகையினால இந்த புயலை அகற்றுவதற்கான சாதனம் பரிவர்த்தனை சக்தியை அதிகரித்தீங்க அப்படின்னா பிரத்யட்ச பலனினுடைய பிராப்தி செய்ய முடியும். எப்பொழுதும் இதை நினைவில் வையுங்க. நான் தந்தையினுடைய சகயோகி, உலக மாற்றம் செய்பவன். நான் உலகை மாற்றம் செய்பவனாகத்தான் இருக்கிறேன். பரிவர்த்தனை செய்வதுதான் என்னுடைய காரியம். அதாவது இந்த காரியத்துக்காக தான் பிராமண வாழ்க்கை கிடைச்சிருக்கு. ஆகினால தன்னுடைய உண்மையான காரியத்தை நினைவில் வைத்து கொண்டே நடந்து கொள்ளுங்க, நல்லது. அந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு நொடி தந்தையுடன் இருக்கும் சகயோகி ஆத்மாக்களுக்கு இயற்கை மற்றும் சூழ்நிலை மற்றும் நபர்களை பரிவர்த்தனை செய்யக்கூடிய எப்பொழுதும் தந்தைக்கு சமமான மாஸ்டர் சர்வ சக்திவான் என்ற சுய கௌரவத்தில் நிலைத்திருக்கக்கூடிய, தனக்காகவும் மற்றும் மற்றவர்களுக்காகவும் எப்பொழுதும் நன்மை பயக்கும் பாவனை வைக்கக்கூடிய அந்த மாதிரி உலக நன்மை செய்யும், உலக மாற்றம் செய்யும் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம், ட்ரஸ்டி நிலையின் நினைவு மூலம் பொறுப்பில் இருப்பவன் என்று புரிந்து கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்யக்கூடிய டபுள் லைட் ஆகுக. டபுள் லைட்டாக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒவ்வொரு காரியத்தையும் ட்ரஸ்டி நிலையினுடைய நினைவின் மூலம் பொறுப்பில் இருப்பவன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். பொறுப்பில் இருப்பவன் என்ற உணர்வு சுமையை சுலபமாக அகற்றிடும். என்னுடைய பொறுப்பு, நான் தான் கவனிக்கணும், நான் தான் யோசிக்கணும் அப்படின்னா சுமை ஏற்படுது. பொறுப்பு தந்தையினுடையது. மேலும் தந்தை ட்ரஸ்டி, அதாவது பொறுப்பில் இருப்பவர், அதாவது கருவியாக ஆக்கியிருக்கிறார் அப்படிங்கிற இந்த நினைவினால் டபுள் லைட் ஆகி பறக்கும் கலையினுடைய அனுபவம் செய்து கொண்டே இருங்க. எங்கு என்னுடையது என்பது இருக்குதோ அங்கு சுமை இருக்கும். ஆகையினால எப்பொழுதாவது எந்த காரியத்திலாவது சுமையை உணர்றீங்க அப்படின்னா எங்கேயாவது உன்னுடையது என்பதற்கு பதிலாக என்னுடையது என்று சொல்லவில்லை தானே என்பதை சோதனை செய்யுங்க. ஸ்லோகன், ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆன்மீக உணர்வு மற்றும் சுப பாவனை இருக்குது அப்படின்னா ஒரு வார்த்தை கூட வீணாக செல்ல முடியாது. ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆன்மீக உணர்வு மற்றும் சுப பாவனை இருக்கிறது என்றால் ஒரு வார்த்தை கூட வீணாக செல்ல முடியாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.